ஹலோ மூவி லவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? idlikadai இந்த படத்தை ஒரு மூணு முக்கியமான ரீசனுக்காக மிஸ் பண்ணாமல் தேட்டரில் நீங்கள் பார்த்து ரசிக்கலாம். வாங்க அந்த மூணு முக்கியமான விஷயம் என்னங்கிறத பார்ப்போம். மூணாவது என்ன விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த படத்தை நீங்கள் தேட்டரில் வந்து ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் சைல்ட்ஹுட் மெமரிஸ்க்கு நீங்கள் போய்கிட்டே இருப்பீங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, எல்லாருமே ஊரில் படித்து முடிச்சுட்டு வேலை விஷயத்துக்காக தான் நம்ம வந்து சென்னை மாதிரியான பெருநகரங்களில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். சின்ன வயசில் நம்ம ஸ்கூலுக்கு போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா காலையில் வந்து ஹரிபரியாக கிளம்புவோம். கண்டிப்பாக நம்ம ஏரியாவில் ஏதோ ஒரு ஆச்சி இல்லைனா ஏதோ ஒரு தாத்தா இல்லை அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு சின்னதாக இட்லி கடை வச்சுருப்பாங்க. இல்லை வீட்டிலே வந்து இட்லி சமைச்சு வந்து வியாபாரம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்படி நம்ம ஸ்கூலுக்கு போகும்போது காலையிலே வந்து நம்ம டிஃபன் பாக்ஸ் எடுத்துகிட்டு போய் நம்ம காசு கொடுத்து இட்லி வாங்கிட்டு அவசர அவசரமாக சாப்பிட்டுட்டு அப்படி கிளம்புற மாதிரி இருக்கும். இல்லைனா டிஃபன் பாக்ஸில் வாங்கிட்டு மதிய சாப்பாடுக்கு வந்து இட்லி கொண்டு போகிற மாதிரி இருக்கும். அண்ட் சில நேரங்களில் வந்து அந்த கடைகளில் வந்து நம்ம காசு கொடுத்தாலும் சில நேரம் வாங்க மாட்டாங்க. காசு இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஏன்னா இந்த ரெண்டு இட்லி எக்ஸ்ட்ரா வச்சுக்கோ சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து விடுவாங்க. ஸோ இந்த படத்தில் வந்து இந்த மாதிரி சீன்லாம் வந்து வரும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய சைல்ட்ஹுட் மெமரிஸ் தான் ஞாபகம் வருது. எனக்கு மட்டும் இல்லை, நீங்கள் இந்த படத்தை வந்து தேட்டரில் பிக் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது டெஃபினட்டாக உங்களோட சைல்ட்ஹுட் மெமரிஸ்க்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக போயிடுவீங்க அப்படிங்கிறத தான் நான் நினைக்கிறேன். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வரக்கூடிய நிறைய படங்களில் வந்து ஃபேமிலி பாண்டிங் ஆகட்டும், அண்ட் நம்ம ஒரு ஊரில் குடியிருக்கிறோம் அப்படின்னா நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள் வந்து நம்மளை நேசிப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம எல்லாருமே சொந்த பந்தமாக இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு நிறைய விஷயத்த வந்துட்டு நிறைய படங்கள் வந்து சொல்கிறதே இல்லை. இந்த படம் அந்த விஷயத்த ரொம்ப அழகாகவே பேசியிருக்குன்னு சொல்லலாம். ஃபேமிலி பாண்டிங் ஆகட்டும், அண்ட் ஊரில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து நமக்கு வந்து ஏதாச்சும் ஒன்றுனா டெஃபினட்டாக வருவாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னதாகட்டும், இப்படி நிறைய டிஃப்ரெண்ட்டான ஆஸ்பெக்ட்ஸில் வந்து இந்த படம் வந்து நிறைய பேசியிருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து சென்டிமெண்ட் ரிலேட்டடான மூவிஸ் நிறைய பார்ப்பீங்க அண்ட் ஃபேமிலி பாண்டிங் இருக்கக்கூடிய மூவிஸ் நிறைய பார்ப்பீங்க அப்படின்னா இந்த படம் உங்களுக்கானதான். மறக்காம அந்த தேட்டரில் பாருங்கள். அண்ட் பார்க்குறதோட உங்களோட சைல்ட்ஹுட் மெமரிஸ்க்கும் நீங்கள் போயிட்டு வரலாம். ரெண்டாவது இந்த படம் பேசியிருக்கிற முக்கியமான கோர் மெசேஜ் என்னன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அகிம்சை தான் இந்த உலகத்திலே வந்து மிகச்சிறந்த ஆயுதம் அப்படிங்கிற மாதிரி வந்து டேரக்டர் வந்து ஆடியன்ஸ்க்கு வந்து கன்வே பண்ணுறாரு. எஸ், டேரக்டர் அதுக்கு தகுந்த மாதிரி நிறைய சீன்ஸ் வந்து இந்த படத்தில் வச்சிருக்காரு. அண்ட் அந்த சீன்ஸுமே அழகாக வந்து ஆடியன்ஸுக்கு அந்த பர்டிகுலர் மெசேஜை வந்து ரொம்ப அழகாகவே கன்வே பண்ணுது அப்படின்னு தான் நான் பர்சனலாக நினைக்கிறேன். இந்த கோர் மெசேஜ் கூட இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் வந்து ஆடியன்ஸ்க்கு வந்து ரொம்ப அழகாக கன்வே பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அது என்னன்னா, அப்பா மகனுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய பாண்டிங் பற்றி இந்த படத்தில் வந்து ரொம்ப அழகாக வந்து ஆடியன்ஸ்க்கு வந்து கன்வே பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். தனுஷ் அப்பாவா நடிச்சிருக்க ராஜ்கிரண் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தவமாய் தவம் இருந்து படத்துக்கு அப்புறம் வந்து இந்த படத்தில் வந்து வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி சத்யராஜ் ராஜாராணி படத்துக்கு அப்புறம் இந்த படத்தில் வந்துட்டு ஒரு அப்பா கேரக்டரில் வந்து செம்மையாக பட்டை கிளப்பியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். சும்மா நொறுக்கி எடுத்திருக்காங்க ரெண்டு பேரும் நடிப்பில். இன்ஃபேக்ட் செகண்ட் ஹாஃப்லலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சத்யராஜ் நிறைய இடங்கள்ல வந்து ஆடியன்ஸ் அள வைக்கிற மாதிரி வந்து சும்மா நடிப்பில் வந்து பட்டை கிளப்பியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இப்படி அவங்க சொல்ல வந்த கோர் மெசேஜ் அண்ட் அப்பா மகனுக்கு உண்டான சென்டிமெண்ட்டுக்காக இந்த படத்தை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தேட்டரில் பார்க்கலாங்க. அடுத்து முதலாவதாக என்ன விஷயத்துக்காக இந்த படத்தை நீங்கள் தேட்டரில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் தனுஷ்காக தான் சொல்லுவேன். ஆனால் ஒரு சின்ன சேஞ்ச் என்ன அப்படின்னா, இந்த தடவை நடிகர் தனுஷ்காக அந்த படத்தை நீங்கள் பார்க்க வேண்டாம், பட் டேரக்டர் தனுஷ்காக அந்த படத்தை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும். அப்படி என்னங்க பெருசாக நடிகர் தனுஷ் வந்து டேரக்ட் பண்ணிட்டார் அப்படின்னு என்கிட்ட கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக யோசிக்காமல் சொல்லுவேன். ஸோ அவர் நினைச்ச ஸ்கிரிப்டை வந்து ரொம்ப அழகாக ஆடியன்ஸ்க்கு வந்து கன்வே பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் நான் பர்சனலாக நினைக்கிறேன். சென்டிமெண்ட் சீன்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற லெவலில் டேரக்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லுங்க. இந்த படத்தில் ஆடியன்ஸை கண்கலங்க வைக்கிற மாதிரி ஏகப்பட்ட சீன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனுஷோட அப்பா ராஜ்கிரண் இறந்தோடனே அவர் ஃபாரின்லேருந்து அவர் சொந்த ஊருக்கு வந்து அவங்க அப்பா அம்மாவை பார்க்கும்போது உள்ள சென்டிமெண்ட் சீன் ஆகட்டும், அதே மாதிரி இளவரசு ஃபாரின்லேருந்து வந்து அவங்க வீட்டுக்கு வரும்போது செருப்பு கலத்திட்டு இருக்கும்போது அவரோட மனைவியும் அவரோட குழந்தைகளும் பேசிகிட்டு இருக்கும்போது எதர்ச்சியாக பார்க்கும்போது உள்ள ஃபேமிலி சென்டிமெண்ட் ஆகட்டும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராஜ்கிரனோட கடையில் வந்து அவரோட ஃப்ரெண்டு டெய்லி வந்து இட்லி சாப்பிட்டுட்டு அந்த ஒரு ஹாப்பியாக இருப்பார்லா, அதுக்கப்புறம் ராஜ்கிரண் போனதுக்கப்புறம் அவரோட பையன் தனுஷ் எடுத்து அந்த கடையை நடத்தும் போது அதே மாதிரி இட்லி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரு ஃபீலே இருக்காது. கடைசியாக வந்துட்டு ஒரு இட்லி சாப்பிடும்போது சிவனேசன்ட்ட சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருக்குன்னு சொல்லுவார்ல, அந்த இடத்துல கண் கலங்குற சீன் ஆகட்டும், அண்ட் தனுஷ் வந்து nithya menon கிட்ட வந்து நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு அவங்க கிட்டையும் அவங்க அம்மா கிட்டையும் சொல்லும்போது உள்ள சீன் ஆகட்டும், இப்படி ரொம்ப அழகாக வந்து சென்டிமெண்ட் சீனை வந்து மக்களுக்கு வந்து கன்வே பண்ணதாகட்டும், அண்ட் அவர் சொன்ன கோர் மெசேஜ் ஆகட்டும், அண்ட் சைல்ட்ஹுட் மெமரிஸ்க்கு வந்து நம்மளை கூட்டு போனதாகட்டும், இப்படி எல்லா விஷயத்துலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடிகர் தனுஷ் வந்து டேரக்டராக வந்து ரொம்ப அழகாக வந்து பிரமாதப்படுத்தியிருக்கார் அப்படின்னு தாங்க சொல்லணும். டேரக்ஷனை தாண்டி இந்த படத்தில் வந்து ஆஸ் யூஷுவல் நடிப்பில் வந்து நடிகர் தனுஷ் வந்து பட்டையை கிளப்பியிருக்காப்புல. இந்த படத்தில் அவர் நடிச்சிருன்னு சொல்றதை விட வந்து வாழ்ந்திருக்கார் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ வரக்கூடிய எல்லா சீன்லையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரோட ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் ஆகட்டும், வசனமே இல்லாமல் நிறைய சீன்ஸில் வந்து ஃபேஸ் எக்ஸ்பிரஷனால் மட்டுமே வந்து அந்த சொல்லக்கூடிய மெசேஜை வந்து ஆடியன்ஸ்க்கு வந்து கன்வே பண்ணியிருக்காரு. அண்ட் அப்பா மகன் சென்டிமெண்ட்டில் நடிக்கிற சீன் ஆகட்டும், அண்ட் லவ் சீன் ஆகட்டும், ஃபீல் பண்ணக்கூடிய சீன் ஆகட்டும், இப்படி எல்லா சீன்லையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடிகர் தனுஷ் வந்து இந்த படத்தில் வந்து ரொம்ப அழகாக வாழ்ந்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்படி டேரக்டர் தனுஷ்காகவும் சரி, நடிகர் தனுஷ்காகவும் சரி, இந்த படத்தை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தியேட்டரில் பார்க்கலாம். இப்படி இந்த மூணு முக்கியமான விஷயத்துக்காக இந்த இட்லி கடை படத்தை தியேட்டரில் பார்த்துட்டு உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத மறக்காம எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னொரு படத்தில் சந்திக்கலாம். டாடா, பாய்.